இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறதும் அந்தோனியாரோட ஜெபந்தான். வாரத்தில் 7 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜெபம் சொல்ல போகிறோம். குறைந்தபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப நேரம் சொல்கிற மாதிரிலாம் இருக்காது. அதனால் தினைக்கும் சொல்லுவோம், நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதலெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமானது என்னன்னாக்கா நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லணும், அதுதான். இப்போ ஜெபத்தை சொல்கிறேன், கேளுங்க. இதில் அந்த ரெக்கார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இடையில எல்லாம் சத்தம்லாம் வரும். நாங்கள் இருக்கிற இடம் அப்படி ஒன்றும் பர்டிகுலராக ரூமுக்குள்ளே உட்காந்து சத்தமே இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்குலாம் வசதி கிடையாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஜெபம். இறைவா, தூய அந்தோனியாரிடம் விளங்கிய திடமான செயலுள்ள விசுவாசத்தை என் இதயத்தில் பதித்தருளும். விசுவாசம் குன்றிய எனக்கு தூய அந்தோனியார் மன்றாட்டினால் அதனை அருளி உமது உண்மையான சீடனாக வாழ உதவுவீர். தூயவரின் சொல். நற்கிரிகைகள் செய்யாது விசுவசிப்பது இறைவனின் முகத்தை நோக்கி நகைப்பதாகும். நற்செயல். உலகப்பற்றை வேரறுக்க முயற்சித்தல். ஆமேன். ஜெபம். எனது மகிமையான பரிந்துரையாளரான தூய அந்தோனியாரே, அன்புடன் உமது பார்வையை என் மீது திருப்பிட வேண்டுகிறேன். பல புதுமைகளையும் தேவ அருளையும் செய்பவரே, என் பேரில் இறங்கி இந்த அவசர வேளையில் எனக்கு உதவி புரியும். தூயவரின் அறிவுரை. ஒருவரின் இரக்க செயல்கள் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து வர வேண்டும். நற்செயல். பாவிகள் மனந்திரும்ப ஜெபிப்பது. ஆமேன். ஜெபம். தேவ சிநேகம் என்பது உம் அடியார்களிடம் காணப்பட்டது. அது இதுவரை என்னிடம் இல்லையே என வருந்துகிறேன். இதனால் உம்மை விட்டு அகன்று சென்று விட்டேன். உம் திருவருளாலும் அந்தோனியாரின் மன்றாட்டாலும் எனது வழிகளை திருத்தி எனது அயலாருக்கு மன்னிப்பளித்து அன்பு காட்டி உதவி செய்வேனாக. தூயவரின் நல்லுரை. இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நட்பு முற்று பெற வேண்டுமாயின் தேவையான வேளைகளில் அயலாருக்கு உதவி செய்து அவர் குற்றங்களை பொறுக்க வேண்டும். நற்செயல்.
தேவையான அயலான் ஒருவனுக்கு ஆன்மீக அல்லது உலக சம்பந்தமான உதவி செய்தல். ஆமேன். ஜெபம். ஜெபத்தாலே தேவ அருளையும் ஆன்மீக எதிரிகளுக்கு எதிரான ஆயுதங்களையும் அருளிய ஆண்டவரே, இதனை இம்மட்டும் உணராமல் இருந்துவிட்டேனே. புனித அந்தோனியாரின் முன் மாதிரியை பின்பற்றி இன்னும் அதிகம் அதிகம் செபித்திட அருள் புரியும். புனிதரின் அறிவுரை. உன் ஜெபத்தில் அதிக பற்றுதல் நம்பிக்கையும் வைத்திரு. உன் ஜெபத்தை ஆண்டவர் உடனே கேட்கவில்லை என அங்கலாய்ப்பு அடையாதே. ஏனெனில் உன் தகுதியை உயர்த்திட அவர் திருவுளம் கொண்டுள்ளார். நற்செயல்: அடிக்கடி ஜெபித்தல். ஆமேன். ஜெபம். வாழ்வின் பல இன்னல்களில் உம்மிடம் நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாய் மனிதரில் நம்பிக்கை வைத்தேன். என்மேல் கருணை புரியும். பாவியாக நான் தூய அந்தோனியாரின் வேண்டுதலால் உம்மீது என் முழு நம்பிக்கையை வைத்திட அருள் புரியும். என் தேவைகளில் எனக்கு உதவியாக வாரும். தூயவரின் அருள்வாக்கு. நம்பிக்கையும் தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம். அதுவும் திவ்ய இயேசுவின் வழியில் அமைய வேண்டும். நற்செயல்: உன்னை முற்றிலும் இறைவன் கரங்களில் ஒப்புவித்துவிடு.
ஆமேன்.
ஜெபம். உலகின் மீதுள்ள பற்றுதலை அணைத்தருளும். தேவ சிநேகத்தால் பற்றி எரிந்த அந்தோனியாரின் சுடரின் ஒரு சிறு ஒளியை எனக்கு தாரும். உமது அருளால் இம்மையிலும் மறுமையிலும் நலம் பெறுவேனாக. அண்ணலின் பொன்னுரை. தேவசிநேகம் எல்லா புண்ணியங்களின் அடிப்படையாகும். தேவசிநேகமின்றி செய்யப்படும் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நமது நற்செயல்களும் நித்திய வாழ்விற்கென பயன்பட மாட்டாது. நற்செயல்: அடிக்கடி தேவசிநேக முயற்சி செய்தல்.
ஆமேன்.
ஜெபம். இதய தூய்மை உடையவர்கள் மாத்திரமே உமது பார்வையில் வர தகுதி பெற்றவர்களாயின் நான் எங்கு செல்வேன்? தூய அந்தோனியாரின் வேண்டுதலால் என்னை தூய்மையாக்கி எல்லா பாவக்கறைகளிலிருந்தும் கழுவியருளும். அறவோரின் அருளுரை. இதய தூய்மை என்பது பக்தி என்னும் பலி எரியும் பீடமாகும். தன் கருணையுள்ள பார்வையை அதன் மீது இறைவன் செலுத்துகின்றார். நற்செயல்: தூய்மைக்கு எதிரான சமயங்களையும் இடங்களையும் விட்டு அகலுதல். ஆமேன்.